ஒரே புழுக்கமா இருக்கு. என்னடா ஏசியில இருந்துட்டு புழுக்கமா இருக்குன்னு சொல்றாளேன்னு பாக்குறீங்களா? நான் அந்த புழுக்கத்தை பத்தி பேசலங்க. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் புழுக்கம் இருக்கத்தான் செய்யும். அதுவும் ஒரு பொண்ணா இருந்தா இன்னும் அதிகமா இருக்கும். புழுங்கிட்டே இருக்கிறது புதுசா என்ன? மணி மணி என்ன இருக்கும்? விடிஞ்சிருச்சா? இல்ல என் கண்ணுக்கு தான் இப்படி இருட்டா தெரியுதா? உங்களுக்கு விடிஞ்சிருச்சா? என்ன அமைதியா இருக்கீங்க? நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறது இப்பவாது கேக்குதா? என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க? போனா எப்படி பேசுன்னு கேக்குறீங்களா? பேசவா விட்டீங்க? இல்ல பேசுனதையாவது காதுல வாங்குனீங்களா? இப்ப பேசலனா வேற எப்பதான் பேசுறது? நான் யாருன்னு சொல்லணும்ல. பேரு பேர் எதுக்கு? நீங்க எழுதியிருக்கிற மாதிரி அன்னோனாவே இருந்துட்டு போறேன். இத்தனை நாளும் எதுவும் தெரியாதவன் தானே பேர் வச்சு கூப்பிட்டீங்க, அப்படியே இருந்துட்டு போகட்டும். 1009/2024. 1009. 1009? அப்ப எனக்கு முன்னாடி இத்தனை பேரா?
எதனால நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டேன்? நான் சொல்றது இருக்கட்டும், இந்நேரம் எங்க ஊர்ல எதிர்த்த விட்டு அம்மா பேசி முடிச்சிருப்பா. அவ யாரு கூடயோ பழகி இருப்பாக்கா. எனக்கு இப்படி நடக்கும்னு முன்னாடியே தெரியும். சாயங்காலமே ஊர்ல பேச்ச ஆரம்பிச்சிருப்பாங்களே. அவ நடத்த சரியில்லைக்கா. போன மாசம்தான் ஒரு பையனோட பார்த்தேன். இருக்கும் இருக்கும். இதுக்குத்தான் பொண்ணுங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாது, சுயமா எதையும் யோசிக்கவே விடக்கூடாது. காலா காலத்துல புடிச்சு கட்டி கொடுத்துருக்கணும். மாடு மாதிரி தானே கட்டி கொடுக்கணும், கட்டி கொடுக்கணும், சிறையில் அடைக்கணும். இந்த காலத்து பொண்ணுங்க எப்போ பாரு போன்ல தான் இருக்குதுங்க. யார் கூடயாவது பழகி பிரச்சனையா இருக்கும், அதை மறைக்க எதுவும் தற்கொலை செஞ்சிருக்கும்க்கா. ஆமா, இந்த வயசுல வேற என்ன, அதுதான் அதே தான். இந்த காலத்து பொண்ணுங்க எப்போ பாரு போன்ல எதுனா பேசிக்கிட்டு எதுனா பிரச்சனையாயி அதை மறைக்க எதுவும் தற்கொலை செஞ்சிருப்பாளோ. ஆமா ஆமா, பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்க்கறது, அப்புறம் செத்துட்டான்னு புலம்புனா எல்லாம் அவ அம்மாவை சொல்லணும். அவளுக்கு வாயிக்கா, எதுக்கெடுத்தாலும் கேள்வி கேப்பா, சண்டை பிடிப்பா, அடங்கவே மாட்டா. காலேஜ்ல எதுனா பிரச்சனையா இருக்கும், அதை மறைக்கிறதுக்கு எதுவும் செஞ்சிருப்பா, எதுனா மார்க் எதுனா குறைஞ்சு ஃபெயில் ஆயிருப்பாளோ, அதனால செஞ்சிருக்குவா. ஊர்க்குருவி பருந்தாக ஆசைப்பட்டுச்சால அந்த கதையால இருக்குது. ஊர்க்குருவி ஊர்க்குருவியா ஊர்க்குருவியா கூட இருக்க விடலையே, அத பறக்க விடலையே. காலையில 4 மணி ஆச்சா? விடிஞ்சிருச்சா? தமிழ் நியூஸ் பேப்பர் வந்திருக்கும், செய்தி போட்டிருப்பாங்களே, பாத்தீங்களா?
இளம்பெண் தற்கொலை. யாருடனோ போனில் பழகி வந்ததாக தகவல். கள்ளக்காதலன் பிரிந்ததால் மனமுடைந்து. மனமுடைந்து எப்படி கதை எழுதுறாங்க பாத்தீங்களா? இந்நேரம் டிவி நியூஸ்ல என் போட்டோவை பெருசா போட்டு அதையும் வியாபாரமாக்கி இருப்பாங்களே. செத்தா மட்டும்தான் நாங்க கண்ணுக்கு தெரிகிறோம். அதுவும் தற்கொலை முயற்சி த்ரில்லிங்கா இருந்தா அவங்களுக்குலாம் இன்னும் லாபம் தான். ஆமா, டாக்டர் என்ன சொல்லி இருப்பாங்க? ஏதோ மூளையில ரசாயன குறைபாடுன்னு சொல்லுவாங்க. மாதவிடாய் காலத்துல ஹார்மோன் மாற்றத்தினால அதிகம் கோவப்படுவாங்க, அதனாலதான் சொல்லுவாங்க. ரசாயன கலவை, ஹார்மோன், இதுதான் நானா? அதோட மாற்றம் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா? அன்னைக்கு ஒரு அக்கா தற்கொலை முயற்சி பண்ணிட்டு வந்தப்போ யாருக்கு தாமா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த அக்கா சொன்னா, ஒரு நாள் எங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க சார், ஒரு நாள் எங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க. ஒரு பொண்ணா எத்தனை தடைங்க, எத்தனை பிரச்சனை, எத்தனை ஒடுக்குமுறை. புழுமூர் கிராமத்துல ஒரு பொண்ணு படிச்சு +2ல 1176 மார்க் எடுத்துச்சு. அப்புறம் என்னாச்சு? நீட்டுன்னு கொண்டு வந்து மரணத்தை பரிசா கொடுத்தாங்க. கடன் பிரச்சனை, நடுத்தெருவுல நிறுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி நெருக்கடி கொடுக்கும் தண்டல்காரன். காதலிச்சு கல்யாணம் பண்ணா கணவனை ஆணவ கொலை செஞ்சுட்டு சந்தோஷமா இருன்னு வாழ்த்துறாங்க. வாழ்ந்துடுவியா?
சவால் விடுறாங்க. வேலை செய்யற இடத்துல நெருக்கடி, எத்தனை பிரச்சனை, எத்தனை தடைங்க. யார்கிட்டயாவது போய் பேசுறீங்களா? மாடு மாதிரி வேலை வாங்குறது, எங்க கிட்ட தப்பு தப்பா பேசுறது, தப்பா நடந்துக்கிறது, இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா தினைக்கும் குடிச்சிட்டு வந்து அடிச்சு உதைக்கிற புருஷன். மனசு உடஞ்சி போக வழி இல்லாம திக்கு தெரியாம இருந்தவளுக்கு தூக்கு கயிறு தான் தெரிஞ்சது. மனநல உதவி எண், பெண்கள் உதவி. இதை யாராவது அவளுக்கு சொல்லி இருந்தா, ஒருவேளை அவளுக்கு தெரிஞ்சிருந்தா, பசி பசி, நேரத்துக்கு சாப்பிடாம, சோறு கிடைக்காம, வயிறு நோவு, அந்த வலி தெரியுமா? அப்ப மனசு வலிக்கும் தெரியுமா? யாருக்குமே புரியாத அந்த வலி. ஒரு கூட்டத்துல தனியா இருக்கும், ஒதுக்கப்பட்டு, அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, உடஞ்சு போய் இருக்கும். சுலபமா தீர்ப்பு எழுதிட்டு போயிடுறீங்க. நேரம் ஆயிடுச்சுல, விடிஞ்சிருச்சு. என்னடா எதுக்கு செத்தோன்றதே சொல்லாமலே போறான்னு யோசிக்கிறீங்களா? அதான் நீங்க எல்லாரும் சேர்ந்து சோசியல் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்களே. யோசிங்க, கண்டுபிடிங்க, யோசிங்க, கண்டுபிடிங்க.